பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியார் ஆற்றுப்படுக்கையில் குளிக்க சென்ற சென்னையை சார்ந்த கல்லூரி மாணவர்கள் மூன்று பேர் உயிரிழப்பு. தமிழகத்தில் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஆழியார் மிகவும் பிரபலமானதாகும். இங்கு தமிழ்நாடு மட்டுமில்லாமல் கேரளா, பிற மாநிலங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். தற்பொழுது கோடை விடுமுறை என்பதால் ஆழியார் பூங்கா மற்றும் வால்பாறை அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் சென்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று ஆழியார் ஆற்றுப்படுக்கையில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குளிக்க வந்துள்ளனர். இந்நிலையில் சென்னை பூந்தமல்லி பகுதியை சார்ந்த மூன்று கல்லூரி மாணவர்கள் குளிக்கும் பொழுது ஆழமான பகுதிக்கு சென்றதால் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த ஆழியார் காவல் நிலைய போலீசார் மற்றும் கல்லூரி மாணவர்கள் உடலை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கல்லூரி மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதிகளில் பரபரப்பாக பேசப்படுகிறது. போலீசார் விசாரணையில் ஆழியார் பகுதிக்கு சுற்றுலாவிற்கு வந்த சென்னை பூந்தமல்லி சவிதா பிசியோதெரபி கல்லூரியில் நான்காம் ஆண்டு படித்து வரும் மாணவர்கள் தருண், ரேவந்த், ஆண்டோ ஜெனிப் ஆகிய மூன்று மாணவர்கள் ஆழியார் ஆற்றில் தண்ணீரில் மூழ்கி உயிரிழப்பு என தெரிவித்தனர்.